கனடாவின் பணமோசடி கண்காணிப்பு அமைப்பான பிண்ட்ரக் சஸ்காட்சுவான் இந்திய கேமிங் ஆணையத்திற்கு ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் டொலர் அபராதத்தை விதித்துள்ளது. பணமோசடியை தடுக்கும் விதிகளை சஸ்காட்சுவான் இந்திய கேமிங் ஆணையம் பின்பற்றாததால் இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. எஸ்ஐஜிஏ அமைப்பு சஸ்காட்சுவானில் ஏழு கெசினோக்களை நடத்துகிறது. சந்தேகத்துக்கிடமான பரிவர்த்தனைகள் குறித்த அறிக்கைகளை எஸ்ஐஜிஏ அனுப்ப தவறிவிட்டது எனவும், சில அறிக்கைகளில் தேவையான அனைத்து தகவல்களையும் சேர்க்கவில்லை எனவும் பணமோசடி கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. பணமோசடி எதிர்ப்பு சட்டங்களை பின்பற்ற எஸ்ஐஜிஏ சரியான கொள்கைகளை உருவாக்கவில்லை எனவும் பிண்ட்ரக் கூறியுள்ளது. இந்த விதிகள் குற்றத்தின் வருவாய் மற்றும் பயங்கரவாத நிதி சட்டத்தின் ஒரு பகுதியாகும். இரண்டாயிரத்து எட்டு முதல் இந்த நிறுவனம் நூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட அபராதங்களை வழங்கியுள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் இருபத்தைந்து மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள இருபத்தி மூன்று அபராதங்களை பிண்ட்ரக் விதித்துள்ளது. இந்த நிலையில் பணமோசடி மற்றும் பயங்கரவாத நிதி உதவியை நிறுத்த வணிகங்கள் உதவ வேண்டும் என கனேடிய பணமோசடி கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது.